Hi again, welcome to Medi-Pharm channel. So after long time உங்களை மீட் பண்ணது கொஞ்சம் பிஸி. இன்னைக்கு கண்டினியூஸாக வீடியோ போடுவோம்னு நினச்சிருக்கிறேன். ஸோ தெரியும், நம்ம உங்களுக்கு தெரியும், நம்மளோட Medi-Pharm சேனலில் வந்து நம்ம ஒரு ட்ரக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் நிறைய ட்ரக் சம்மந்தமாக பார்த்துருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த வீடியோலையும் வந்து ஒரு ஒரு ட்ரக் பற்றி தான், ஒரு ட்ரக்கை விட இந்த ஒரு இந்த ட்ரக்கால் வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணணும்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய எரர், இந்த மெடிசன் யூஸ் பண்ணுறதுல நிறைய எரர் வந்து நான் ஃபைண்ட் பண்ணேன். ஸோ அதை உங்க கட்டாயம் வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, நார்மலாக வந்து இந்த காய்ச்சல்கள், தடுமல்கள், அதே மாதிரி உடம்புல வந்து கடியே அப்படி எதுவும் வந்துச்சுன்னா வந்து இந்த ஜின் குளிசைன்னு சொல்லி பாய்ப்பாங்க. ஜின், பிரிட்டன் அப்படி டேப்லெட்டில் பாய்ப்பாங்க. இந்த இப்படி டைப்பில் இருக்கும் ஜின்னு சொல்லிட்டு நீட்டு குளிசைன்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. அல்லது பிரிட்டன் வட்ட குளிசை என்று சொல்லிட்டு பிரிட்டன் என்ற டேப்லெட் வாங்கிட்டு போவாங்க. தூக்கத்துக்கும் வாங்கிட்டு போவாங்க சில ஆட்கள். சரியா? ஸோ இந்த டேப்லெட்டுகள் சொல்லுவோம் வந்து நம்ம இதை ஆன்டிஹிஸ்டமின்ஸ் சொல்லி சொல்லுவோம். ஸோ ஆன்டிஹிஸ்டமின்னா என்னன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். இப்போ நம்ம உங்களோட உடம்புல வந்து ஏதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் கிரியேட் ஆகும்போது, அதாவது உங்கள் உடம்புக்கு எதிர்ப்பான பதார்த்தங்கள் உடம்புல வந்து வரக்குள்ள, உதாரணமாக வந்து ஏதாவது ஒரு ஃபுட் வந்து சாப்பிட்றீங்க, அந்த ஃபுட்டில் வந்து ஏதாவது அலர்ஜிக் சப்ஸ்டன்ஸ், அதே மாதிரி கோல்டு, மழை டைமில் வர கோல்டு குளிர் தன்மை, அதே மாதிரி ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அதே மாதிரி சில மருந்துகள், இப்படியான மருந்துகள் இப்படியான இதுகளில் வந்து உடம்பு உடம்புக்கு தேவையில்லாத பதார்த்தங்கள் ஒரு நம்ம உடம்புக்குள்ள வந்து சேரக்குள்ள அந்த டைமில் வந்து நம்ம உடம்புல வந்து ஹிஸ்டமின்ஸ் என்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். இவர் என்ன செய்வாருன்னா வந்து அந்த பதார்த்தங்களை வந்து பதார்த்தங்களை நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றத்துக்காக வந்து நிறைய ஃபங்க்ஷன்களை வந்து செய்வார் நம்ம உடம்புக்குள்ள. சரி, இப்போ இது உடம்புக்கு செக்ரேட் ஆகிறதுல வந்து உடம்புக்கு ஒரு பெனிஃபிஷியல் எஃபெக்ட் தான். ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து சம்டைம் வந்து இந்த ஹிஸ்டமின் வந்து உடம்புக்கு தேவையான அளவுக்கு அதிகமாக வந்து மேலதிகமாக சுரக்கும். ஸோ அப்படி சுரக்கக்குள்ள வந்து உடம்புல வந்து தேவையில்லாத சில விளைவுகளை வந்து நம்ம உடம்புல வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சரி, நம்ம நார்மலாக வந்து ஆன்டிஹிஸ்டமின்ஸ் வந்து இப்படி டஸ்ட் பார்ட்டிகளை பிடிச்சி வந்து என்ன செய்ய மாட்டோம் வந்து இப்போ உதாரணத்துக்கு இருமல் வர்றதுனா இருமல் வர டைமில் வந்து அந்த டஸ்ட் பார்ட்டிகளை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து உடம்புல இருக்கிற மியூக்கஸ் செக்ரிஷனை கூட்டும். மியூக்கஸ்ன்றது நம்ம உடம்புல அந்த சளின்னு சொல்லுவோம். இப்போ காய்ச்சல் அல்லது இருமல் டைமில் வந்து உடம்புல வந்து அதிகமாக சளி சுரக்கும். இந்த மியூக்கஸ் செக்ரிஷனை வந்து கூட்டால் வந்து நம்ம உடம்புல இந்த ஹிஸ்டமின்ஸ், அந்த ஹிஸ்டமினை செய்ய மாட்டோம் வந்து அந்த மியூக்கஸில் இருக்கிற மியூக்கஸை சுரந்து அதில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல் அல்லது மைக்ரோ ஆர்கானிசம்ல வந்து அந்த இதில் வந்து கேப்சர் பண்ணி வச்சுக்கொள்ளும். கேப்சர் பண்ணதுக்கு பிறகு அந்த பார்ட்டிக்கலை வந்து அப்படியோ என்ன செய்யும், உடம்புலேருந்து நம்ம சளியை வெளியேற்றத்தின் மூலம் உடம்புலேருந்து வெளியேற்றிக்கொள்ள முடியும். ஸோ இப்படி நிறைய ஃபங்க்ஷன் வந்து இந்த ஹிஸ்டமின் செய்யும். சரியா? ஸோ நார்மலாக வந்து நம்ம உடம்புல ரேஷஸ்கள், அடி அரிப்பு, அப்படி இப்படி இச்சிங்கள், அதாவது இன்செக்ட்கள் பைட் பண்ணி அந்த வர இச்சிங்கள் எல்லாமே வந்து அந்த டைமில் வந்து இந்த ஹிஸ்டமின் தான் வந்து செக்ரேட் ஆகும். ஸோ இதான் வந்து ஹிஸ்டமினோட ரோல். ஸோ இந்த ஹிஸ்டமின் வந்து நான் சொன்னது வந்து ஒரு லிமிட்டுக்கு சுரந்தா ஓகே, எக்ஸஸாக சுரந்தா நம்ம உடம்புக்கு வந்து ஒரு பாதிப்பு கிரியேட் பண்ணும். ஸோ அவ்வாறான டைமில் நம்ம என்ன செய்வோம்னா வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணுற ஆன்டிஹிஸ்டமின்ஸ் சொல்லப்படுற இந்த மருந்துகளை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் நிறைய டைப் ஆஃப் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன், செகண்ட் ஜெனரேஷன், நிறைய டைப் ஆஃப் ஆன்டிஹிஸ்டமின் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தான் இந்த ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பிரிட்டன் என்கிற அமைப்பு. பிரிட்டன், அதே மாதிரி இந்த பெனிகோஃப் ஜூனியர்னு சொல்லுவாங்க, டைஃபின் ஹைட்ரமின், இதெல்லாம் வந்து ஸ்டார்டில் உருவாக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஆன்டிஹிஸ்டமின். அதுக்கப்புறம் செகண்ட் ஜெனரேஷன் ஆன்டிஹிஸ்டமின் டெவலப் ஆச்சு. செகண்ட் ஜெனரேஷனுக்கும் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஷியேட் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து பிரிட்டன் வந்து ஆட்கள் வந்து தூக்கத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பிரிட்டன் வந்து தூக்கத்துக்கு யூஸ் பண்ணல, பிரிட்டன் ஒர்க் வந்து ஆன்டிஹிஸ்டமின் நான் சொன்ன அந்த ஃபங்க்ஷன் தான் செய்ய போகுது. பிரிட்டன்ட சைடு எஃபெக்ட், பிரிட்டன் பாகத்தில் எல்லா மருந்துலையும் ஒரு பக்க விளைவு இருக்கும். ஸோ அந்த பக்க விளைவுல ஒன்று தான் வந்து பிரிட்டன்ட சைடு எஃபெக்டை வந்து ஸ்லீப்னஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அது காரணம் என்னென்னா வந்து பிரெயினில் வந்து பிரெயினில் வந்து பிளட் பிரெயின் பெரியன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதை க்ராஸ் பண்ணி பிரெயினுக்குள்ளே போகிறதால வந்து ஒரு செடேஷன் எஃபெக்ட் வந்து கிரியேட் பண்ணும் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். ஸோ அதை ஓவர் கம் பண்ணி உருவாக்கப்பட்டதான செகண்ட் ஜெனரேஷன் ஆன்டிஹிஸ்டமின். அதில் இந்த ஜின் என்கிற சிட்டிசின்ஸ், அதே மாதிரி லிவோசிட்டிசின், அதே மாதிரி ஜின் சிட்டிசின், அதே மாதிரி லொராட்டிடின் என்கிற ஒரு அமைப்பு வரும். லொராட்டிடின், டெசோலொராட்டிடின், ஃபெக்ஸோஃபெனடின், இப்படி நிறைய பாணி மருந்துகள், அதே மாதிரி டெப்லெட்டுகள் ஃபார்ம்லேயே, அதே மாதிரி ஐ ட்ராப்ஸ் நிறைய ஃபார்மில் வந்து ட்ரக்கள் வரும். சரி, ஓகே, இதுதான் இந்த ஆன்டிஹிஸ்டமின் எப்படி ஒர்க் ஆகுது, என்னதுக்கு யூசேஜ்ங்கிற விஷயம் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ நான் அந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்னென்றா வந்து இந்த ஆன்டிஹிஸ்டமின் எடுக்கிறதால, சரியா, இந்த ஆன்டிஹிஸ்டமின் எடுக்கிறத வந்து ஜின் அல்லது பிரிட்டனோ அல்லது ஏதோ ஆன்டிஹிஸ்டமின் வந்து சின்ன பிள்ளைகளுக்குனாலும் சரி அல்லது பெரிய ஆட்கள்னாலும் இருமல் இருக்கிற டைமில் எடுத்தீங்க என்ன செய்வோம்னா அன் மூக்கால் இப்போ ரன்னி நோஸ், மூக்கு மூக்கோட்டம் வர்றது, அதே மாதிரி தும்மல் வர டைமில் வந்து இந்த ஆன்டிஹிஸ்டமின் எடுத்தீங்கன்னா உடனே வந்து அந்த ரன்னி நோஸ் எல்லாமே வந்து ரன்னி நோஸ், அதே மாதிரி கண்ணால் கண் கடிக்கிறது, அதே மாதிரி இச்சிங் எல்லாமே வந்து குறைஞ்சிடும். ஆனால் இந்த மருந்தோட பக்க விளைவு இருக்கு இருக்கு என்னென்னா வந்து இது ஆன்டிகோலினர்ஜிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற செக்ரீஷன் லெவலை வந்து என்ன செய்யணும்னா குறைச்சிடும். சரியா? உதாரணத்துக்கு இந்த ஆன்டிஹிஸ்டமின், இந்த சிட்டிசினோ பிரிட்டனோ அல்லது லொராட்டினோ எது ஏதாவது ஒரு சப்ஸ்டன்ஸ் நீங்கள் மருந்து எடுத்தீங்கன்னா வந்து ட்ரை மவுத் என்கிற அமைப்பு உருவாகும். ட்ரை மவுத்தோன்னா வந்து நாக்கு நல்லா காயும். அதை என்னன்னா செக் உடம்புல இருக்கிற செக்ரீஷன், ஆன்டிகோலினர்ஜிக் எஃபெக்ட்னு சொல்லுவோம், செக்ரீஷன் லெவலில் வந்து குறைச்சி விடுவாராம். சரியா? அதால் என்ன செய்ய பண்ண வந்து அந்த ட்ரை மவுத் என்கிற ஒரு அமைப்பு உருவாகும். அதே மாதிரி நம்ம உடம்புல செக்ரேட் ஆகிற மியூக்கஸ் இருக்குது தானே, சளி இருக்குது தானே, அதை வந்து திக்னஸ் ஆக்கிட்டு வரும். இப்போ இருமல் வர டைமில் வந்து இப்போ இருமலை குறைக்கிறதுக்காக நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா வந்து அந்த மியூக்கஸ் செக்ரீஷன் வந்து என்ன செய்யும்னா வந்து திக்காக அமைப்பில் மாறிடும். இதால் என்ன சைடு எஃபெக்ட்னு கேட்டோம்னா வந்து மியூக்கஸ் சிக் இருமலிக்கிற டைமில் வந்து திக்காக என்ன செய்யும்னா வந்து இப்போ சம்டைம் வந்து இப்போ ஒரு அஸ்மா பேஷண்ட்ஸ் ஒரு ஜின்னையோ அல்லது பிரிட்டனையோ எடுத்தாங்கன்னா வந்து அந்த மியூக்கஸ் வந்து எப்படி செய்யணும்னா ரன்னி நோஸ் இருக்கிற டைமில் அந்த அந்த லிக்யூடாக வந்த இது ஃபோம் என்ன செய்யுமானா வந்து ஒரு கட்டியான ஒரு அமைப்பில் மாறக்குள்ள நடக்கும்னா அது அப்படியே போய் படிஞ்சிடும். படிஞ்சு என்ன செய்யுமானா வந்து ப்ரீத்திங் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். சரியா? இது ஒரு நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து இதை நான் ஐடென்டிஃபை பண்ண வந்து ஜின்ன தடுமலன்னு வந்தோடனே வந்து ஜின்னை பாய்ச்சிட்டு போகிறேன், ஆனால் கொஞ்ச நாளில் வந்து என்ன செய்யறேன்னா சளி ஏறிட்டு மூச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. சரியா? இப்படி இப்படி ஒரு தவறை வந்து கட்டாயம் செய்யாதீங்க. ஏன்னா வந்து இப்போ ஜின் எடுத்தாங்கன்னா வந்து நார்மலாக வந்து ஓடிசியான நம்ம டைம் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க இயலாது. அப்படி தெரியாமல் பேஷண்ட் யூஸ் பண்ணுறதால வர ஒரு சைடு எஃபெக்ட் தான் இது. சரியா? மூச்செடுக்காமல் போய் நிறைய கம்ப்ளிகேஷன்கள் வந்து வந்திருக்கு. ஸோ ஜின் எடுக்கிற டைமில் வந்து டாக்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னு வந்து சம்டைம் வந்து அதோட சேர்த்து இப்படி அஸ்மா பேஷனோ இல்லாது வேறு பேஷண்ட்களுக்கு சேர்த்து அதே மாதிரி அந்த அந்த மியூக்கஸ் எவ்வளவு கன்ஸ்ட்ரிக்ட் ஆகி அது சுருக்கமடைஞ்சு கட்டியாக அமைப்பு மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி அதை பாதையால் சுவாச பாதையில் போகிற மாதிரி அந்த பாதையை விரிச்சுடுறதுக்குரிய சில மருந்துகளும் கூடவே சேர்த்து கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு தியோஃபிலின் தியோஃபின் என்ற ஒரு ட்ரக், அதே மாதிரி மொன்டிலூகாஸ்ட், அப்படி டெரிஃபிலின் ரிட்டார்டட் அப்படி சொல்லி சுவாச பாதையை கொஞ்சம் விரிச்சுடுற மருந்துகளும் அதோட சேர்ந்து காம்பினேஷன் கொடுப்பாங்க. இப்போ பேஷண்ட் இப்போ அன்னோன் பேஷண்ட் வந்து இப்போ சும்மா ஜின்னை மட்டும் பாவிச்சாங்கன்னா வந்து இப்படி சளி இறுகி நிறைய டிஃபிகல்ட்டிகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. சரியா? ஸோ இந்த தவறை வந்து நீங்கள் இனிமேல் விடாதீங்க. கட்டாயம் வந்து ஜின்களோ இதோ பார்க்குறது மூலம் முக்கியமாக வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஒரு கன்சல்டன்ட் அட்வைஸ்களை பெற்றுக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதைத்தான் இந்த வீடியோவில் சொல்லுவோம் என்று நினைச்சிருந்தேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ மட்டும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.